பம் சிக்கு பம் சிக்கு பம் ச பம் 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 சிக்கு பம் சிக்கு பம் ச பம் பம் சிக்கு பம் சிக்கு பம் ச பம் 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 சிக்கு பம் சிக்கு பம் ச பம். கக கா கி கி கு கு கக கே கு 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 கே கே. கக கா கி கி கு கு கக கே கு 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 கே கே. ம் கக கா கி கி கு கு கக கா கி கி கு கு கக கே கு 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 கே கே. பாடுங்கோ. கக கா கி கி கு கு கக கே கு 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 கே கே. புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டி ஒன்று பிடிச்சேன். புது டைகர் ஆச்சாரி வரதாச்சாரி போல படிச்சேன். ஹே பாக்கும் பாப்பாக்கு முத்து போல் புல்லாக்கு கேக்கும் மத்தாப்பு மேலாப்பு புது காத்துக்கும் பாட்டுக்கும் பூட்டுக்கள் போடுது தகிடதத்தித்தோ. புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டி ஒன்று பிடிச்சேன். புது டைகர் ஆச்சாரி வரதாச்சாரி போல படிச்சேன். பம் சிக்கு பம் சிக்கு பம் ச பம் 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 சிக்கு பம் சிக்கு பம் ச பம் பம் சிக்கு பம் சிக்கு பம் ச பம் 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 சிக்கு பம் சிக்கு பம் ச பம். பொறக்கையில் என்னோடு பிறந்தது வளர்ந்தது பாட்டு, நடக்கையில் என்னோடு நடந்தது கலந்தது பீட்டு. இருக்குது கிட்டாரு ட்ரம்ஸுகள் ட்ரம்பெட்டு ஃப்ளூட்டு, இவைகளை ஒன்னாக இசைப்பவனெவன் இங்கு காட்டு. விதவிதமா வகை வகையா சுகம் சுகமா சுரம் படிப்பேன். இமயம் முதல் குமரி வரை இதயங்களில் இடம் பிடிப்பேன். குயிலின் சங்கீதம் குக்கு, கிளியின் சங்கீதம் கிக்கி, எனது சங்கீதம் சாப்பா, இதுக்கு கிடையாது தாப்பா. குமரியானாலும் கிழவியானாலும் நின்னு காதார கேப்பா. புதுச்சேரி கச்சேரி புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டி ஒன்று பிடிச்சேன். புது டைகர் ஆச்சாரி வரதாச்சாரி போல படிச்சேன். கக கா கி கி கூ கு கக கே குக்கு குக்கு கே கே. கக கா கி கி கூ கு கக கே குக்கு குக்கு கே கே. மிருதங்கம் சூடேற அடிக்கடி கொடுக்கணும் டேக்கா, தருகிறதும் தத்தாம் தக்கிட மனுஷங்க முன்னேற அடிக்கடி பிடிக்கணும் காக்கா.
விவரங்கள் சொல்லாம விஷயத்தை முடிக்கணும் நேக்கா. முடிச்சதும் எல்லாரும் புகழ்ந்திட நடக்கணும் சோக்கா. சரக்கிருக்கு முறுக்கிருக்கு எனக்கு எதுக்கு மனக்கவலை? அறிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் நிலத்தவள. காலம் என்னோட காலம், நேரம் என்னோட நேரம். கல்லும் காயாக மாறும், முள்ளும் பூவாக மலரும். நாளும் பார்த்தாச்சு ஆளும் பார்த்தாச்சு, ஜோடி எப்போது சேரும்? புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டி ஒன்று பிடிச்சேன். புது டைகராச்சாரி வரதாச்சாரி போல படிச்சேன். புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டி ஒன்று பிடிச்சேன். புது டைகராச்சாரி வரதாச்சாரி போல படிச்சேன். ஹே பம் சிக்கு பம் சிக்கு பம் ச பம் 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 சிக்கு பம் சிக்கு பம் ச பம் பம் சிக்கு பம் சிக்கு பம் ச பம் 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 சிக்கு பம் சிக்கு பம் ச பம்.